நேபாளத்தில் கைலாஷ் மானசரோவர் யாத்திரை சென்ற 24 தமிழர்கள் உட்பட 200 பக்தர்கள் கடந்த 7 நாட்களாக மோசமான வானிலையில் சிக்கி தவித்து வருகின்றனர். மோசமான வானிலையால் நேபாளத்திலிருந்து திரும்ப முடியாமல் 24 தமிழர்கள் தவித்து வரும் தகவல் தற்போது கிடைத்துள்ளது. திருப்பூர் மற்றும் திருச்செங்கோடு பகுதியைச் சேர்ந்த வித்யா விகாஷ் கல்லூரி இயக்குநர் குணசேகரன் கடந்த ஜூலை 23ஆம் தேதி தனது குடும்பத்தினருடன் கைலாஷ் யாத்திரைக்காக சென்றார். இந்த நிலையில் அங்கு நிலவும் மோசமான வானிலையால் நேபாளம் சீனா எல்லையில் சிமிகோட் பகுதியில் அவர்கள் சிக்கி தவித்து வருகின்றனர். அவர்கள் தமிழகம் திரும்ப மத்திய மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழகத்தில் உள்ள அவர்களின் குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அங்கே வந்து வானிலை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, ஃப்ளைட்ஸ்லாம் டேக் ஆஃப் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். குளிரும் கூட ரொம்ப குளிர் அதிகமாக இருக்காங்க. அது இல்லாத ஃபுட்டு பார்த்திங்கன்னா அதுக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணல. ஒரு கரெக்டாக 15 டேஸ்க்கான மாதிரி தான் போயிருந்தார். இப்போ 15 டேஸ் முடிய போகுது. சாப்பாடும் கொஞ்சம் இப்போ கஷ்டங்கள் வர்ற சூழ்நிலையில் இருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேருந்து 24 பேர், மொத்தம் 200 பேர் மக்கள் வந்து அங்கே இருக்காங்க. அவங்க வந்து இது இந்தியா திரும்ப முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ மத்திய மாநில அரசுகளுக்கு வந்து ரொம்ப கோரிக்கை விட்டுக்கிறேன், கொஞ்சம் அவங்கள எல்லாத்தையும் திருப்பி தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்த்துற மாதிரி நடவடிக்கை எடுங்கள்.